நேற்று வந்து சென்னையில் வந்து சரியாக ஒரு பன்னெண்டு மணியா பன்னெண்டு மணிக்கு கல்வித்துறை செயலாளரையும் எஸ்எஸ்ஐ டைரக்டர் அவங்களையும் ரெண்டு பேர்த்தையும் நம்ம பகுதி நேர ஆசிரியர்கள் சங்க பிரதிநிதிகள் போய் பார்த்தாங்க. அதை பார்த்து மனுவெல்லாம் கொடுத்துருந்தாங்க. நம்ம ஏற்கனவே பதினாறாம் தேதி மதுரையில் முதலமைச்சரை வச்சு நம்ம மனு கொடுத்தோம் பகுதி நேர ஆசிரியர்கள் விஷயமா. அதோட விளைவு இன்னைக்கு வந்து நம்ம கூட்டுறவுத்துறை அமைச்சரை வந்து நாங்கள் பார்த்து கூட்டுறவுத்துறை அமைச்சரை வந்து பள்ளி கல்வித்துறை செயலாளர்கிட்ட பேச வச்சோம். அவர் பேசும்போதே ஸ்பீக்கர் போட்டே பேசினாங்க. அப்போ வந்து நேற்று நம்ம நடந்துக்கிட்ட நிகழ்வுகள் அனைத்தையும் ஈவினிங் வந்து முதலமைச்சர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேற்று நைட்டு முதலமைச்சர் டிஸ்கஸ் பண்ணி முதலமைச்சர் வந்து நம்மளுக்கு ஊதிய உயர்வுக்கு அது முத வந்து ஓகே பண்ணுறாங்க. அது பொங்கலோட பரிசாக நம்மளுக்கு வந்து இந்த ஒரு வாரமோ பத்து நாளோ இந்த பொங்கலுக்குள்ளே அல்லது பொங்கல் கழிச்சோ இந்த மாதத்துக்குள்ளே நம்மளுக்கு கண்டிப்பாக ஊதிய உயர்வுக்கு ஜீவோ வருது. அடுத்து நம்ம தொகுப்பூதியத்தை பற்றி கேட்டிருந்தோம். தொகுப்பூதியத்துக்கும் ஃபுல்லாக கன்சிடர் பண்ணி அந்த தொகுப்பூதியத்திலே நல்லது பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையும் சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்குன்னு சொல்லி சிஎம் செக்ரட்டரியும் நம்ம எஜுகேஷன் செக்ரட்டரியும் எங்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சர்கிட்ட இப்போ சர்க்கிட் ஹவுஸில் வச்சு நம்ம பகுதி நேர ஆசிரியர் மதுரையோட பகுதி நேர ஆசிரியர்லாம் வந்திருந்தாங்க. நேற்று நடந்த நிகழ்வுகளை சொல்லியிருந்தோம். அவர் உடனே எங்களை வச்சு ஃபோனில் ரெண்டு செக்ரட்டரிட்டையும் பேசி சிஎம் என்ன ப பண்ணாங்கன்றது எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதனால் விரைவில் நம்மளுக்கு பொங்கல் பரிசாக ஊதிய உயர்வு உறுதி. அதே நேரத்தில் நம்மளுக்கு தொகுப்பூதியத்தையும் கன்சிடர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் ஒரு நல்ல செய்தி நம்மளுக்கு இருக்கும். நன்றி, வணக்கம்.